நம்ம ஜானகி சந்தியா சீரியலில் நடந்த ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு தனாவை தான் காமிச்சிட்ருக்காங்க. தனா வந்துட்டு தனாவோட கோச் வந்துட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு உனக்கு வந்து ப்ராக்டிஸ்லாம் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து உறுதியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு எல்லா போட்டியிலையும் நீ வந்து வின் பண்ணிடணும், இந்த போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து நீ தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு நான் வின் பண்ணுவேன் மேம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தனாவுக்காக வந்துட்டு அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்துட்டு கிரவுண்டு வந்து கேட்டு பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையுமே கேட்டு பார்த்தும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ரகுராமும் வந்துட்டு கேட்டுட்ருக்காரு. போய் கேட்டு பார்த்து எல்லாமே வந்துட்டு எங்கேயுமே அவைலபிளாக இல்லை, எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா புவனேஸ்வரி வந்துட்டு ஆல்ரெடி வந்து அவங்க வந்து ஆள் வச்சு வந்து தடுத்துட்றாங்க. ஏன்னா எங்கேயுமே கிடைக்கக்கூடாது, எல்லா இடத்தையும் வந்துட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து கேன்சல் பண்ணி விட்ருங்க, அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு பெரிய திட்டத்தை போட்டு நிறைவேற்றிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு தேடி பார்த்துட்டு ரொம்ப வந்து சோர்ந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரகுராமும் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு அவங்க கோச் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு தனாவுக்கு வந்துட்டு உடனே வந்துட்டு கிரவுண்டு ஏற்பாடு பண்ணணும், அப்படி பண்ணால் தான் அவளுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அவள் வந்து இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ரகுராம் சொல்கிறாங்க, நான் எங்கேயுமே தேடி அழைச்சிட்டு எனக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த கோச்சு சேர்ந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, கிரவுண்டுக்கு வந்துட்டு நான் ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் வந்து அவளுக்கு எப்படி வந்து ப்ராக்டிஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து கோச்சிங் கொடுக்குறதுக்காக நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாடிக்கிட்டு நம்ம கோச் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நைட்டு வந்துட்டு வீட்டில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்ருக்காரு நம்ம ரகுராம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இப்போ நம்ம வேற வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டோம், நான் வந்து கிரவுண்டுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டோம், என்ன பண்ணுறது, எப்படியாவது வந்துட்டு தனா வந்து இந்த போட்டியிலலாம் ஜெயிச்சே ஆகணும், அவளோட கனவு ஆசை எல்லாமே இதுதான், நமக்காக வந்துட்டு அவள் எல்லாமே வின் பண்ணுறேன்னு வந்து சொல்லியிருக்கா, அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு கண்டிப்பாக அதை இதில் வந்து அவள் ஜெயிச்சாதான் அவள் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல நிலைமைக்கு போவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்துட்டு நம்ம ரகுராமும் வந்துட்டு யோசிச்சுட்டு தான் இருக்காரு. கட்டிலில் வந்து படுத்துக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ரகுராம். அதுக்கப்புறம் வந்து ஜானகி வந்து ரகுராமே பார்த்துட்டு இருக்காங்க. சி பாவம் இவர் வந்துட்டு நம்ம பொண்ணுக்காக வந்துட்டு கிரவுண்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து நம்ம ஜானகி வந்துட்டு கீழே படுத்துட்டு வந்து அவங்களும் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடவுளே அவர் வந்துட்டு எந்த வருத்தமும் படக்கூடாது, கண்டிப்பாக வந்துட்டு தனாவுக்கு வந்து கிரவுண்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரகுராம் என்னென்னமோ போட்டு யோசிச்சு பார்க்குறாரு, இப்படி வேற சொல்லிட்டோமே, கண்டிப்பாக அவங்க ஒழுங்காக கோச்சிங் கொடுத்தா தான் நம்ம பொண்ணு வந்து இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ண முடியும், அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு அவளுக்கு வந்து கிரவுண்டே கிடைக்க மாட்டேங்குதே, நாமளும் எல்லா இடத்துலையும் வந்துட்டு நம்ம தேடி பார்த்துறோம் ஆனால் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்ருக்காரு. அப்புறம் பார்த்தா சரி நம்ம ரகுராமும் ஜானகியும் வந்துட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூங்கினதுக்கு அப்புறம் மிட் நைட்டில் பார்த்தா நம்ம ரகுராம் வந்து காணும். அதுக்கப்புறம் நம்ம ஜானகி வந்துட்டு பார்க்குறாங்க. எழுந்து பார்க்குறப்போ வந்துட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் இல்லை. அதை பார்த்ததும் ஜானகி பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க.
ஏன்னா இவர் வந்து படுத்திருந்தாரு, இப்போ இவ்வளோ நேரம் இங்கே தான் யோசிச்சுட்டு படுத்திருந்தாரு, இப்போ ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து நம்ம ஜானகி பயங்கரமாக வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி எங்கேயாவது வெளில தான் நிற்பார், போய் பார்ப்போம், ஏதாவது பற்றி யோசிச்சுட்டு இருப்பார் போல், நம்ம தனாவுக்கு வந்துட்டு கிரவுண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாரு, நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து யோசிக்கிறாங்க. யோசிச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. சுற்றி முற்றி எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டு இருக்காங்க. எங்கேயுமே அவர் இல்லை. எங்கே போயிருப்பார், இங்கே பக்கத்தில் எங்கேயுமே இல்லையே, ஒரு வேளை எங்கே போயிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக பார்த்தோன்னா நம்ம ரகுராம் வந்துட்டு கிரவுண்டு அவங்க வீட்டு இடத்துல வந்து பக்கத்தில் வந்துட்டு வந்து சுத்தம் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாமே வந்துட்டு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கம்பி எல்லாமே வச்சு எல்லாம் கட்டிகிட்ருக்காரு. கிரவுண்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த கம்பி இதெல்லாம் வச்சு கட்டுறதை பார்த்தா நம்ம ஜானகி வந்து பார்த்துட்றாங்க. என்ன இவர் தனியாக நின்றுட்டு என்னமோ பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு புரியலை, என்னடா இது தேவையில்லாமல் மண்ணை எல்லாமே வெட்டி போட்டுட்ருக்காரு, என்னமோ பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பதட்டப்பட்டு நம்ம ஜானகி வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்க்குறாங்க. அப்புறம் வந்து அந்த கிரவுண்டுக்கு தேவையான எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் அந்த கலர் பொடியெல்லாம் வச்சு இங்கே கட்டம்லாம் போட்டுட்ருக்காரு. இதை பார்த்ததும் நம்ம ஜானகி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு நம்மளோட மகளுக்கு வந்துட்டு கிரவுண்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவர் நல்லா யோசிச்சு பார்த்துட்டு எங்கேயுமே கிடைக்கல, வேறு வழியே இல்லை, அந்த புவனேஸ்வரி எல்லா இடத்துலையுமே தடுத்துட்டா, எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நல்லா யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு போல் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருந்தது அவங்களோட மைண்டுக்கு வருது. ஒரு நாள் வந்துட்டு ரகுராமும் தனாவும் வந்துட்டு பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. அப்போ வந்து தனா சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கப்பா, நான் தான் எல்லா மேட்ச்லையும் வின் பண்ணுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம தனா வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம ரகுராமுக்கு பயங்கர சந்தோஷம். எனக்கு தெரியும் தனா, நீ தான் எல்லாத்துலேயும் வின் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது, உன்னோட அடுத்தடுத்த லைஃப்பில் போய் நீ வந்துட்டு எந்த கஷ்டமும் படாமல் நீ கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஆளாக வருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாரு. இதை வந்துட்டு நம்ம ஜானகி வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு அப்பாவும் பொண்ணு இந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்களே, அப்போ வந்துட்டு அவரும் வந்து நம்ம தனாவை வந்துட்டு ரொம்ப வந்துட்டு தனாவை பற்றி யோசிச்சுட்ருக்காரு, அவன் இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப ஆசைப்படுறாரு அப்படின்றத வந்துட்டு நம்ம ஜானகி நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்பா அம்மாங்களோட பாசத்தை வந்து நம்ம ஜானகி புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் இவர் வந்து ஆளுங்கள்லாம் வச்சு தான் இந்த மாதிரிலாம் பண்ணணும், இவர் ஒரு ஆள் வந்து இத்தனை வேலையும் இழுத்து போட்டுட்டு பண்ணிகிட்ருக்காரு அப்படின்ட்டு வந்து நம்ம ஜானகி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. உடனே வந்துட்டு சரி சரி அவருக்கு டயர்டாக இருக்கும், நம்ம ஒரு டீ போட்டு கொண்டு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்துட்டு டீ போட்டு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்து ரகுராமா வந்து பார்க்குறாங்க. பார்த்ததும் என்ன உனக்கு என்ன இந்த நேரத்தில் வேலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்துட்டு திட்டுற மாதிரி வந்து கேட்டுட்ருக்காரு. இல்லை நீங்கள் வந்துட்டு தனியாக வேலை செஞ்சிட்ருக்கீங்க, அதனால் உங்களுக்காக நான் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சரி சரி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் விருப்பம் வந்து வாங்கி குடிச்சிட்டு தான் இருக்காரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி பார்த்துட்டு அப்புறம் ஜானகி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மாயா வந்துட்டு விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரகுராமும் போயிடுறாரு. அப்போ மாயா வந்து பார்க்குறாங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து கிரவுண்டு வந்து ரெடி ஆகிருக்கு. அவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னது இது, நம்ம வீட்டில் வந்து கிரவுண்டு வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு நம்ம ஜானகி கூப்பிட்றாங்க. பெரியம்மா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சொல்லு மாயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி கேட்குறாங்க. இல்லை ஏதோ வந்து புதுசாக வந்து கிரவுண்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, நீங்கள் ரெடி பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து ஜானகியை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம ஜானகி சொல்கிறாங்க, இது வந்துட்டு உங்கள் பெரியப்பா நைட்டு ஃபுல்லாக வந்துட்டு பார்த்துட்டு இருந்த வேலை அப்படின்னு சொல்லி ஆள் வச்செல்லாம் பார்த்தாங்களா அப்படின்னு, ஆளெல்லாம் வச்சு பார்க்கல, அவர் ஒத்த ஆளுமே தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகி பெருமைப்பட்டு வந்து சொல்கிறாங்க. அவரோட பொண்ணு எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தான் அவர் வந்து இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. இதை பார்த்தது மாயாவும் பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு பெரியப்பா வந்து நல்ல வேலை தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு நம்ம தனாவையும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. தனாவை கூப்பிட்டு தனாவையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தனாக்கிட்டேயும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு உனக்காக அப்பா வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னது தனாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஆல்ரெடி வந்துட்டு அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கிரவுண்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க நம்ம தனா. இப்போ வந்துட்டு அவரோட அப்பாவே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்குறாரு அப்படிங்கிறப்போ வந்துட்டு நம்ம தனா வந்து பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் எது நினச்சேனோ அதான் நடந்திருக்கு, என்னோடய அப்பாவே வந்துட்டு எனக்காக வந்து கிரவுண்ட்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு 3 பேரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஜானகி சொல்கிறாங்க, பாத்தியா தனா, உங்கள் அப்பா வந்துட்டு உனக்காக வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக வந்து யோசிச்சுட்டு இருந்தார், அப்போ கூட நான் பார்த்துட்டு இருந்தேன், உன்னை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக காலையில் வந்துட்டு வேறு கிரவுண்டு எப்படியும் உனக்காக வெளியில் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிட்டு தான் நம்ம தனா வந்துட்டு நான் இருந்துட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தா அவர் வந்துட்டு அதை விட பெரிய ஆச்சரியமாக வந்து ஒன்று பண்ணிட்டாரு, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு கிரவுண்டு வந்து ரெடி பண்ணிட்டாரு. அதுவும் அவர் வந்துட்டு யாரோட துணையும் இல்லாமல் அவரே வந்துட்டு தானாகவே வந்து எல்லாமே வந்து பண்ணியிருக்காரு, ஒரு ஆளும் வந்துட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு, உன் மேலே எவ்வளோ பாசத்தை பற்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் தனாவுக்கு வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியல. ரொம்ப வந்து சந்தோஷமாக இருக்குது, நமக்காக நம்ம அப்பா இவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பற்றி நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நினச்சி அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து.